Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் மற்றும் மஹிந்திரா ரோட்டாவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டி ஈச்சரில் நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி பதினெட்டு ஹெச்பி சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஓனர் சிங்கிள் ஓனர், முந்நூற்றி இருபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி கூடவே மஹேந்திரா ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துட்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரொட்டவேட்டருங்க, பதினாறு கத்தி ரொட்டவேட்டர். வண்டி ரொட்டவேட்டர் இரண்டுமே செட்டாக விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் கரூரில் இருக்குங்க. ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஈச்சல மினி டிராக்டர் மற்றும் மஹேந்திராவுடைய மினி ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.